எனது பெயர் கே ஏ ஜெயச்சந்திரன். இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததிலிருந்து எனக்கு மன அமைதியும் இதயத்துக்குள்ளேயே ஒரு வசந்தத்தையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. மரணம் என்றால் அனைவரும் அஞ்சுகிறார்கள். ஒரு திடீரென்று நிலநடுக்கம் ஏற்பட்டாலோ மற்ற எந்த சம்பவம் நடந்தாலோ தன்னை காப்பாற்றிக் கொள்ள மரணம் என்ற பிடியிலிருந்து தப்பித்து ஓடுகிறார்கள். ஆனால் இந்த மரணத்தை விட கொடூரமான வேறு சம்பவம் இது உண்டா என்பதுதான் என்னுடைய கேள்வி.
ஐயா அவர்கள் கேட்கிற கேள்வி, மரணத்தை கண்டு மனுஷன் ஏன் இப்படி பயப்படுறான்? மரணம் என்ன கொடியதா? மரணத்தை கண்டு மனிதன் ஏன் அஞ்ச வேண்டும் என்ற ஒரு கேள்வியை ஐயா அவர்கள் கேட்கிறார்கள். இயற்கை தானே. உலகத்துல யாருக்குத்தான் நீண்ட நாள் வாழ வேண்டும் என்று ஆசை இல்லை இல்லையா? உலகத்தில் எல்லோருக்கும் நீண்ட நாள் வாழணும், பேரனை பார்க்கணும், முடிந்தால் கொள்ளு பேரனையும் பார்க்க வேண்டும், எல்லா வசதிகளையும் பார்க்க வேண்டும், அனுபவிக்க வேண்டும் என்பது மனிதனுடைய இயற்கை. இஸ்லாம் அதற்கு ஒன்றும் தடை போடவில்லை. இஸ்லாம் ஒன்றும் கற்றுத்தரல, இறைவா எனக்கு மரணத்தை தா என்று ஒரு துவா ஒன்றும் ஒரு பிரார்த்தனை ஒன்றும் இஸ்லாத்தில் இல்லை. இறைவா எனக்கு ஆயுளை தா, இறைவா எனக்கு ஆரோக்கியத்தை தா என்று தருகின்ற பிரார்த்தனைகள் தான் உண்டு. ஆகவே இந்த உலகத்தை மரணம் சீக்கிரம் வர வேண்டும் என்று ஆசைப்படுங்கள் என்றெல்லாம் திருக்குர்ஆனிலோ நபிகள் நாயகத்தினுடைய போதனைகளிலோ எந்த கருத்தும் இல்லை. ஆனால் மரணத்தை கண்டு நாம் அஞ்ச வேண்டியதில்லை. ஏனென்றால் மரணத்தை உங்களால் தடுக்கவும் முடியாது, உங்களால் தள்ளி போடவும் முடியாது, ரெண்டும் முடியாது. மரணத்தை உங்களால் தடுக்கவும் முடியாது, தள்ளி போடவும் முடியாது. திருக்குர்ஆன் சொல்லுகிறது, நீங்கள் உறுதியான கோட்டைகளில் அமர்ந்து கொண்டாலும் மரணம் உங்களை வந்தே தீரும். எந்த நேரத்தில் எந்த விதத்தில் எந்த வடிவில் வர வேண்டுமோ அந்த வடிவில் வரும். தூக்கத்தில் வர வேண்டுமா, முழித்திருக்கிற வர வேண்டுமா, பயணத்தில் வர வேண்டுமா, வீட்டில் இருக்கும் வர வேண்டுமா, பாத்ரூம்ல வரணுமா, வந்துரும். எங்கேயும் வரும். விரும்பிய நேரம், அவன் இறைவன் விதித்த நேரத்தில் விதித்த விதத்தில் உங்களை வந்து சேரும். ஆகவே உன்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயத்தை பத்தி ஏன் கவலைப்படுற, ஏன் கவலைப்படுற இல்லையா? சில விஷயங்கள் நமது கட்டுப்பாட்டில் உண்டு. ஆகவே நான் இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் கவலைப்படலாம். இது உன்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயம். ஆகவே மரணத்தை கண்டு நாம் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒன்று. இரண்டாவது, மரணம் என்பது மனித வாழ்க்கை பயணத்தினுடைய ஒரு கட்டம், ஒரு கட்டம். முதலாவதாக இறைவன் உன்னை படைத்தான், அவனிடத்தில் இருந்தாய், நீ இறைவனிடத்தில் இருந்தால் ஆலமுல் அருவா என்று சொல்வார்கள், இறைவனிடத்தில் இருந்தாய்.
பின்னர் தாயின் வயிற்றில் இருந்தாய், பின்னர் இந்த உலகத்திற்கு வந்தாய், பிறகு இந்த உலகத்திலிருந்து மண்ணறைக்கு அல்லது கல்லறைக்கு செல்லப் போகிறாய். அது திரையிடப்பட்ட வாழ்க்கை, பர்சக் என்று சொல்வார்கள், திரையிடப்பட்ட வாழ்க்கை, அது ஒரு கட்டம். கடைசியாக மறுமை. ஆக ஆண்டவனிடம் இருந்தாய், தாயிடம் இருந்தாய், உலகத்திற்கு வந்தாய், திரையிடப்பட்ட வாழ்க்கைக்கு சென்றாய், மீண்டும் இறைவனிடத்திலே போக போகிறாய். ஆக வாழ்க்கை பயணத்துல ஒரு கட்டம் இல்லையா? சென்னையிலிருந்து வந்தாய், அண்ணா நகருக்கு வந்தாய் இல்லையா, புழலுக்கு வந்தாய், அப்புறமாக ரெட் ஹில்ஸுக்கு வந்தாய், அப்புறம் பொன்னேரிக்கு போனாய். இது மாதிரி வாழ்க்கையினுடைய பல்வேறு கட்டத்தில் ஒரு பயணம், ஒரு பயணத்தினுடைய ஒரு பகுதி, ஒரு பயணத்திலிருந்து இன்னொரு பயணத்திற்கு போகிறாய். இதற்கு ஏன் அஞ்சுகிறாய்? இன்னொன்று, இறைவன் தான் உன்னை படைத்தான், மீண்டும் அவனே உன்னை எடுத்துக்கொண்டான். இந்த உலகத்தில் உன்னை நீ படைத்துக் கொள்ளவில்லை. நீ யாருடைய பொருள்? இறைவனுடைய பொருள். ஆகவே இறைவனும் நமக்கு உனக்கு தந்ததை மீண்டும் இறைவன் எடுத்துக்கொண்டான். ஆகவேதான் ஏதாவது ஒரு இறப்பு நிகழ்கிற போது இஸ்லாம் என்ன கற்றுத்தருகிறது என்று சொன்னால், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்வார்கள். என்ன அர்த்தம் அதுக்கு? நாங்கள் இறைவனுக்கு உரியவர்கள், அவனிடத்திலேயே நாங்கள் மீளுகிறோம். அவன் தான் எங்களை இந்த உலகத்துக்கு அனுப்பினா, திருப்பி அவனே கூப்பிட்டுக்கிட்டான். ஒரு ஆள் உங்ககிட்ட சொத்தை கொடுத்தாரு, திருப்பி வாங்கிட்டாரு. இதுல கவலைப்படுறதுக்கு என்ன இருக்கு? சொத்தை பாதுகாப்பா கொஞ்சம் வச்சிருங்க, நான் வெளியூருக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு உங்ககிட்ட கொடுத்துட்டு போனாரு, திருப்பி வந்தாரு, வாங்கிட்டாரு. அதே மாதிரி கடவுள் உங்களுக்கு உயிரை கொடுத்தார், மீண்டும் கடவுள் வாங்கி கொண்டார். உயிர் உங்களுடைய பொருள் அல்ல, அதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, உடல் அழியுமே தவிர ஆன்மா அழிவதில்லை, ஆன்மா அழிவதில்லை. இப்போ நபிகள் நாயகம் அல்லது குர்ஆனிலே ஒரு கருத்து இருக்கிறது, இறைவனுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்களை நீங்கள் இறந்தவர்கள் என்று சொல்ல வேண்டாம், அவர்கள் இறைவனிடத்திலே இருக்கிறார்கள். இந்த ரப்பிஹிம், அவர்கள் இறைவனிடத்திலே இருக்கிறார்கள். நீ இறந்தாலும் உன்னுடைய ஆன்மா யார்கிட்ட போயிடுச்சு? கடவுள்கிட்ட போயிடுச்சு. உடல் அழிந்ததை தவிர ஆன்மா அழியவில்லை. குர்ஆன் சொல்லுகிறது, அமைதி அடைந்த ஆன்மா இறைவனிடத்திலே செல்லும். இர்ஜி இலா ரப்பிகி, அமைதி அடைந்த ஆன்மா, முத்மைன்னா, அமைதி அடைந்த ஆன்மாவே நீ இறைவனிடத்திலே திரும்பிவிடு. ஆக ஒண்ணும் நடந்துடல, எதுவுமே நீ கவலைப்படுற மாதிரி எதுவும் நடந்துடல. இறைவன் கொடுத்தான், இறைவன் வாங்கிட்டான். வாழ்க்கை கட்டத்திலே ஒரு பகுதி, தள்ளி போடவும் முடியாது, தவிர்க்கவும் முடியாது. புறக்கு ஏன் கவலைப்படுற? கவலைப்பட வேண்டிய விஷயம் என்றால் அது ஒன்று உண்டு. என்ன விஷயம்? இறப்புக்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்கிறது. இறப்புக்கு பின்னால் மறுமை என்று ஒன்று உண்டு. மீண்டும் இறைவன் உங்களுக்கு உயிர் கொடுப்பான், உயிர் கொடுத்து உங்களை விசாரிப்பான், உங்களிடத்திலே ஒரு ஏட்டை தருவான், பதிவேடு என்று உங்களிடத்திலே கொடுக்கப்படும்.
நீங்கள் செய்த செயல்கள் அனைத்தும் அதிலே குறிக்கப்பட்டிருக்கும். சிறிய செயல் கூட விடப்பட மாட்டா. அதை பார்த்து மனுஷன் சொல்லுவானா, இறைவா என்ன நான் செய்த சிறிய செயல் கூட விடப்படவில்லை, எல்லாம் பதிவா இருக்கே. இறைவன் சொல்லுகிறான், நாம் எவற்றையெல்லாம் பதிவு செய்வோம் தெரியுமா? உங்கள் உள்ளத்தின் ஊசலாட்டங்களையும் பதிவு செய்வோம், கண்களின் கள்ளத்தனங்களையும் நாம் பதிவு செய்வோம். உள்ளத்தின் ஊசலாட்டத்தையும் பதிவு செய்வோம், கண்களின் கள்ளத்தனங்களையும் நாம் பதிவு செய்வோம். எல்லாம் இருக்காங்க. ஆக விசாரணை நடைபெற்று தண்டனை அல்லது கூலி கிடைக்கும். ஆக மறுமைன்னு ஒண்ணு. இப்ப நீங்க கேட்கலாம், மறுமைலாம் எதுக்கு? ஏதோ இந்த உலகத்தோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, எதுக்கு மறுமை? ஆம், இந்த உலகத்தில் நல்லவர்களாக வாழ்ந்து சென்றவர்களும் உண்டு, தீயவர்களாக வாழ்ந்து சென்றவர்களும் உண்டு, நன்மைக்காக பாடுபட்டவர்களும் உண்டு, காலமெல்லாம் தீமைகளே செய்து கொண்டிருந்தவர்களும் உண்டு. இருவருக்கும் ஒரே முடிவு சரிதானா? ரெண்டு பேருக்கும் ஒரே முடிவு சரியல்ல. நல்லா படிச்சான் ஒரு பையன், அவனும் பாசு. படிக்கவே இல்லை, வெறும் பேப்பரை மடிச்சு கொடுத்தா அவனும் பாசு. கேள்வியை மட்டும் பேப்பர்ல எழுதி கொடுத்தா அவனும் பாசு. நல்லா இருக்கா? படிச்ச மாணவனுக்கு என்ன அர்த்தம்? அதே மாதிரி இந்த உலகத்திலே நல்லவனாக வாழ்ந்து இறைவனுக்கு அஞ்சி வாழ்ந்து நான் தீமைகளை செய்ய மாட்டேன், லஞ்சம் வாங்க மாட்டேன், வட்டி வாங்க மாட்டேன், வரதட்சணை வாங்க மாட்டேன் என்று உறுதியாக வாழ்கிறான் ஒருவன். இன்னொருவன் எப்படியும் பணத்தை குவிக்கிறான், மக்களை ஏமாற்றுகிறான், சுரண்டுகிறான். ரெண்டு பேருக்கும் ஒரே முடிவு சரியா? இது நீதியா? இல்லை. ஆகவேதான் இறைவன் ஒரு ஏற்பாட்டை செய்திருக்கிறான். இம்மைக்கு பின்னால் மறுமை ஒன்று உண்டு. ஒமையாமல் மிதுக்கால தர்ரத்தின் ஹைரன் யரா, ஒமையாமல் மிதுக்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா. எவன் ஒருவன் ஒரு அணு அளவு நன்மை செய்தானோ அதன் பலனை பெற்றுக் கொள்வான். எவன் ஒருவன் ஓர் அணு அளவு தீமை செய்தானோ அதன் பலனை பெற்றுக் கொள்வான். ஆக அவரவருடைய செயல்களுக்கு ஏற்ப தண்டனையோ கூலியோ வழங்கப்படுவதற்கு ஒரு நாள் தேவைப்படுகிறது. அதுதான் மறுமை. அதை பத்தி கவலைப்படு, மறு இந்த மரணத்தை பத்தி கவலைப்படாத. மறுமையில் நான் சுவனம் செல்வேனா நரகம் செல்வேனா, இதை பத்தி தான் கவலைப்படணும். அதுக்காக உழைக்கணும், அதுக்காக பாடுபடணும். மறுமையில் சோனம் செல்ல வேண்டும், அதை கவலைப்படு. இறைவனை நரகத்தில் கொண்டு போட்டுவிட்டால் எனது நிலை என்னவாகும்? ஆக அஞ்ச வேண்டியது மரணத்தை அல்ல, மறுமை. ஆகவேதான் நபிகள் நாயகம் சொன்னார்கள், மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் இந்த உலகத்தை ஒழுங்கா பயன்படுத்திக்க. இந்த உலகத்தை பயன்படுத்தி, இந்த உலகத்தை எப்படி பயன்படுத்தணும், சில குறிப்புகளை அவர்கள் சொல்கிறார்கள். இந்த உலகம் மறுமையினுடைய விளைநிலம், மசராத்துல் ஆஹிரா, மறுமையினுடைய விளைநிலம். மறுமையிலே அறுவடை செய்ய வேண்டும், இம்மையிலே விதைக்க வேண்டும். இந்த உலகத்துல நல்ல காரியம் செஞ்சா மறுமையிலே சொர்க்கத்துக்கு போகலாம். இது ஒரு கருத்து. இன்னொரு கருத்து அவர்கள் சொல்லியது, இந்த உலகத்தில் ஒரு பயணியை போல நீ வாழ வேண்டும். லிவ் லைக் எ டிராவலர், ஒரு பயணியை போல. இப்ப பயணத்துல இருக்க வச்சுக்கிடுங்க ஒரு ஆளு. இப்ப இங்கிருந்து கோயம்புத்தூருக்கு போறோம், என்ன செய்வோம்? வீட்டையே தூக்கிட்டு போறதில்லை, வீட்டையே தூக்கிட்டு போறதில்லை. பயணத்துக்கு என்ன தேவையோ அதை மட்டும், அதுக்கு தேவையான தண்ணீர், உணவு, உடை, பணம், அவ்வளவுதான். அது மாதிரி இந்த உலகத்துல தேவைகளை குறைத்து கொண்டு இந்த உலகத்துல வாழ்றதுக்கு எவ்வளவு தேவையோ அதை மட்டும், கண்ணியமான வாழ்க்கையை வாழ்வதற்கு என்ன தேவையோ அதை சம்பாதித்தால் போதுமானது. அப்படி அதிகமா சம்பாதிச்சா அது அடுத்தவனுக்கு கொடு, அடுத்தவனுக்கு கொடு, சமுதாய சேவை செய். ஆக லெஸ் லக்கேஜ் மோர் கம்ஃபர்ட் சொல்லுவோம் இல்ல, கொஞ்சமா சம்பாதிச்சா பிரச்சனை இல்லாம இருக்கலாம். ஆக பயணி இதைத்தான் செய்வான். பயணி இன்னொன்னு என்ன செய்வான்? பயணி எவர் ரெடி டு லீவ். வந்தாச்சு இல்ல, எப்போ போறது ரெடியா? கோயம்புத்தூருக்கு போயாச்சுன்னா ரிட்டர்ன் டிக்கெட்டோட தான் போறோம், ரிட்டர்ன் டிக்கெட்டோட தான் போறோம். அது மாதிரி ரிட்டர்ன் டிக்கெட் மறுமைக்கு போகணும், ரிட்டர்ன் டிக்கெட். அல்லாஹ்விடமிருந்து வந்தாய், மீண்டும் அவனிடத்திலே போகிறாய். ஆக ரெடியாரு. இந்த உலகத்தை விட்டு ஒரு பயணி எப்படி பயணம் செய்வதற்கு ரெடியாக இருக்கிறானோ அது போன்று ரெடியாரு. இந்த உலகத்திலே காலமெல்லாம் தங்கி விடலாம் என்று எண்ணாதே. யாராவது பயணம் போன ஊர்லயே உட்கார்ந்துவாங்க நிரந்தரமா? உட்கார மாட்டாங்க. பயணத்திலே போகிற போது பல கவர்ச்சிகள் வரும், இடையே பல ஊர்கள்லாம் வரும். கொஞ்சம் குளிர்ச்சியான ஊரு, ஒரு கோடை, ஒரு கொடைக்கானல், ஒரு ஊட்டி. அதுக்காக அங்கே இறங்க முடியுமா? போய் சேர வேண்டிய ஊருக்கு சேரணும் இல்ல, போய் சேர வேண்டிய ஊர் மறுமை. ஆக இந்த உலகத்தினுடைய கவர்ச்சிகளிலே மயங்கி விடாதே. எதுவும் அந்த ஓமையிலிருந்து நமக்கு கிட்டுவது. அதே போல பயணம் போகிற போது பல சோதனைகள், இடர்பாடுகள் வரும். ஆக்சிடென்ட் வரலாம், ரோடு சரியில்லாம போகலாம், டிராபிக் ஜாம் வரலாம். எது வந்தாலும் பயணத்தை தொடர்ந்தாக வேண்டும். அதே போல இந்த உலகத்திலே பல கஷ்டங்கள், நெருக்கடிகள், வறுமை, நோய், பல பிரச்சனைகள் வரும். இதை கண்டு சோர்ந்து போய்விடாதே, பயணத்தை தொடர். ஆகவே உன்னுடைய இறுதி இலக்கு மறுமை. ஆக அதை நோக்கி பயணிக்க வேண்டும். இதுதான் வாழ்க்கையினுடைய நோக்கம். இதை தெளிவாக புரிந்து கொண்டால் மரணத்தை பற்றி அச்சம் வராது. ஆக எந்த சமயத்திலும் ரெடியா இருங்க. இன்னைக்கு மரணம் ஆவதற்கும் நான் ரெடி, நான் ரெடி. நான் யாருக்கும் எந்த பாவம் செய்யல, யார சொத்தையும் பறிக்கல, யாரையும் ஏமாத்தல, யாரையும் மோசடி செய்யல. இப்ப யார்ட்டையும் உள்ள ஆள்கிட்ட கேள்வி கேட்டா, நாளைக்கு மரணம் உங்களுக்கு என்ன செய்வீங்க இன்னைக்கு? ஒரு கேள்வி கேட்போம். ஐயா என்ன செய்வீங்க நாளைக்கு உங்களுக்கு மரணம் சொல்லி பயந்துடாதீங்க, நாளைக்கு மரணம் என்ன செய்வீங்க சொல்லுங்க.
அதாவது நல்லதை செய்யணும்.
ஆஹ் நல்லது செய்ய. நீங்க என்ன செய்வீங்க? நாளைக்கு மரணம் என்ன செய்வீங்க? அதை எப்பவும் செஞ்சுட்டு இருங்க. மரண தேதி அறிவிக்க மரண தேதி அறிவிக்கப்படவில்லை, அது சீல்டு கவர்ல இருக்கு, சீல்டு கவர்ல இருக்கு. அது எப்போ உடைக்குன்னு தெரியாது நமக்கு. ஆகவே மரண தேதி இறைவனால் என்றோ நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. ஆகவே என்றும் இந்த உலகத்தை விட்டு போவதற்கு ரெடியாக இருங்கள். ஒரு அறிஞரிடத்திலே கேட்டார்கள், நாளை மரணம் என்று வந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று கேட்டார்கள். அவர் சொன்னார், ஒன்னும் செய்ய மாட்டேன், ஒன்னும் செய்ய மாட்டேன். நான் இன்னைக்கே ரெடியா தான் இருக்கேன், நாளைக்கு என்ன, இன்னைக்கே ரெடியா இருக்கேன். நான் நான் செய்ய வேண்டியதெல்லாம் செய்து விட்டேன், வணங்கி கொண்டிருக்கிறேன், எல்லோருக்கும் உதவி செய்திருக்கேன், தப்பு செஞ்சவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டேன், எல்லாம் செஞ்சாச்சு, இன்னைக்கு ready. I am I am ready to leave this world.
அந்த மாதிரி வாழ்க்கையை வச்சுக்கிடுங்க, வாழ்க்கை லைட்டா இருக்கும் இல்லையா? பணம் அது இது புகழ் பதவி அது இது எல்லாத்தையும் அனுபவிக்கணும் போனா மரணத்தை கண்டா பயமா தான் இருக்கும். ஆக வாழ்க்கையை இந்த மாதிரி எண்ணத்தை வைத்துக் கொண்டால் மரணத்தை கண்டு அஞ்ச வேண்டியது.
அஞ்சு வேண்டியது. ஐயாவுடைய கருத்து அருமையான கருத்து. இந்த கருத்தை அனைவரும் ஏற்றுக்கொள்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம் என்று கூறி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.